Hosur Kelavarapalli அணையில் திறக்கப்பட்ட தண்ணீரில் ரசாயன கழிவு நீர் கலந்துள்ளதால் கரையோர பகுதிகளில் தென்னை மரத்தை மூடும் அளவிற்கு வெண்ணுரை மலை போல குவிந்துள்ளது. விளைநிலங்களை நுரை மூடியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கர்நாடகா மற்றும் Hosur சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் Hosur அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்படும் நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு 570 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆற்று நீரில் கலந்துள்ள அதிகப்படியான ரசாயன கழிவு நீரால் தென்பெண்ணை கரையோர பகுதிகளில் மலை போல வெண்ணுரை குவிந்துள்ளது. அணையிலிருந்து சில மீட்டர் தொலைவிலேயே விளைநிலங்களில் 20 அடி உயரத்திற்கு தென்னை மரத்தை மூடும் அளவிற்கு நுரை பொங்கி காட்சியளிக்கிறது.
தண்ணி அரை குறை திறந்து விட்டுட்டு விவசாயம் எல்லாம் போச்சு. தென்னை மரம் அளவுக்கு 50 அடிக்கு மேல தண்ணி வந்துடுச்சு. இளநீர் கூட அறுக்க முடியல சார், எல்லாம் போயிடுச்சு. விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. காலி பவர் போட்டிருந்தா அது போயிடுச்சு, கொத்தமல்லி தழை போட்டிருந்தா அதுவும் போயிடுச்சு. அரை குறை தண்ணி விட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு சார். கவர்மெண்ட் ஏதாவது இது பார்த்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் ஏதாவது விவசாயக்காரருக்கு உதவி பண்ணி கொடுங்க சார்.
இந்த தண்ணி பார்த்தா பயமாக இருக்குது சார். நுரை வருஷம் வருஷமாக அதிகமாக வருது நுரை. இது நாங்கள் பக்கத்தில் 3 ஏக்கர் விவசாயம் பண்ணுறோமா, அந்த நுரையெல்லாம் தோட்டம் மேலே தான் வரும். அது கவர்மெண்ட்டுக்கு 2 வருஷமாக சொல்கிறோமா, எதுவுமே அவர் ஸ்டெப்பே எடுக்கல சார். அது.
வெண்பஞ்சு மலை போல குவிந்திருக்கும் நுரை 2 ஏக்கர் பரப்பளவிலான முட்டைக்கோசு தோட்டத்தையும் மூடியுள்ளதால் விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் விவசாயிகள் இழப்பீடு வழங்கி உதவ அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.